இஸ்ரேலிய கொடிகளோடு இஸ்ரேலை சார்ந்த மக்கள் தெருக்களில் குவிந்து ஒரு வேண்டுகோள் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது, இந்த முயலுக்கு ரெண்டு கொம்பு, நாங்கெல்லாம் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத ஈரான் இன்றைக்கு உலகிற்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இன்னொரு வீடியோவும் மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. அதாவது ஏராளமான கட்டிடங்கள் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களில் முழுமையாக நாசமாகி இருக்கிறது. வீடற்றவர்கள் தெருக்களில் இருந்து கொண்டு கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? காசா மக்களே எங்களை மன்னித்து விடுங்கள் என்று. ஏன்னா நமக்கு தெரியும், கடந்த இரண்டு வருடங்களாக காசாவில் எந்த விதமான ஈவிரக்கமும் இல்லாமல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொடூர தாக்குதல்கள், எத்தனை கட்டிடங்கள் இடிந்து போனது, எத்தனை மருத்துவமனைகள் இல்லையா? அப்போ இன்றைக்கு இஸ்ரேலில் அவர்களுடைய வீடுகள் போயிருச்சு, அவர்களுடைய வாழ்விடங்கள் போயிருச்சு அப்படிங்கிற போது காசா மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். ஆனால் இதை பார்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. இப்போ நேற்றை கூட நம்ம சொல்லியிருந்தோம், இஸ்ரேலுடைய மிகப்பெரிய இராணுவ அதிகாரி, இதோ பாருங்க, எங்களை எங்களுடைய மிக முக்கியமான கட்டிடங்களெல்லாம் இடிக்கிறாங்க, மருத்துவமனைகளை இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறும் போது கூட யாருக்கும் எதுவும் தோன்றவில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவிற்கு மிகப்பெரிய கொடூரமானதாக இஸ்ரேல் மாறி இருக்கிறது, நெதன்யாகு மாறி இருக்கிறான் என்பதுதான் உண்மை. இப்போ நேற்றுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ரெண்டு வாரத்துக்குள்ளே முடிவெடுக்கிறோம். ரெண்டு வாரம், இந்த ரெண்டு வாரங்கிறது பெரிய விஷயம். ரெண்டு வாரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். இஸ்ரேலுங்கிற நாடே இல்லாமல் போகலாம். அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த வானம் முழுக்க சிவப்பு நிறத்திலான இது வான வேடிக்கை மாதிரி பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை சர்வசாதாரணமாக ஈரான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. உயிரை பிடித்து கொண்டு மக்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறது. நெதன்யாகுலாம் சேஃபாக எங்கேயாவது போயிட்டு கிரீஸ்லேயோ இல்லை வேற ஏதாவது நாட்டிலேயோ இல்லை அமெரிக்காவிலேயோ இல்லை ஏதோ ஒரு பங்கருக்குள்ளேயோ ஒளிஞ்சுப்பான். மக்கள் என்ன பண்ணுவாங்க இல்லையா? அந்த அளவிற்கு பார்க்கும்போதே நமக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய பயத்தை கொடுக்குது. அந்த மாதிரியான காட்சிகளெல்லாம் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்போ அமெரிக்காவுடைய ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டு வாரத்தில் நாங்கள் முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னு. எதுக்கு முடிவு? ஈரான் கூட இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த போரில் நாங்கள் இஸ்ரேல் கூட களமிறங்கணுமா வேண்டாமா அப்படின்னு. ஏன் ட்ரம்ப் இன்னைக்கு பயப்படுகிறார், ஏன் ரெண்டு வாரம் தள்ளி போடுறார் அப்படின்னா, முக்கியமான விஷயம் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. சீனாவோடு ரஷ்யாவும் சேர்ந்து ஈரானுக்கு ஆதரவாக களத்தில் இருக்கிறது வருவேன்னு அப்படி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்ரேல் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் முடிஞ்சுது. அடுத்து அமெரிக்காரன் கொடுத்தாதான் ஏதாவது பண்ண முடியும். ஈரான் கையிலும் இப்போ இஸ்ரேலை விட மிகப்பெரிய ஆயுத பலம் கொண்ட நாடு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் தொடர்ந்து அவர்களால் போர் நடத்த முடியுமானா இல்லை. அப்போது